F என்ற சார்பிற்கு கொடுக்கப்பட்ட x delta x மதிப்புகளுக்கு டெல்டா f மற்றும் df காண்க, மேலும் அவற்றை ஒப்பிடுக. நமக்கு இங்க வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம வந்து ஒன் பை ஒன்னா செய்யலாம். ஃபர்ஸ்ட் கணக்கு எடுத்துக்கலாம். சொல்யூஷன். இப்போ நாம வந்து மொதல் கணக்குல வந்து என்ன f of x கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதிக்கலாம். F of x is equal to x cube minus 2x square. Okay, so இங்கே வந்து என்னது, எக்ஸுடைய மதிப்பு 2, டெல்டா எக்ஸும் டிஎக்ஸும் 0.5 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்ம இதில் வந்து df கண்டுபிடிக்கலாம். df is equal to 3x square minus இங்கே 2 ஆல்ரெடி இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே 2x கிடைக்கும், பெருக்கல் dx. So this is equal to 3x square minus 4x into dx. Okay, இப்போ நம்ம வந்து இந்த வேல்யூக்கு வந்து நம்ம df கண்டுபிடிக்கலாம். So df is equal to 3 பெருக்கல் எக்ஸுங்கிறது என்னது 2 ஸ்கொயர் மைனஸ் 4 பெருக்கல் 2 இன்ட்டு dxங்கிறது என்னது 0.5. ஓகே, நமக்கு 2 4, 4 3 12, 12 மைனஸ் 4 2 8. ஸோ 12ல் 8 போச்சுன்னா 4. ஸோ 4 பெருக்கல் 0.5ங்கிறது 2. ஓகே, நம்மளுடைய df அப்படிங்கிறது என்னது 2 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது டெல்டா f கண்டுபிடிக்கலாம். டெல்டா எஃப்க்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா delta f is equal to f of x plus delta x minus f of x. Okay, இதான் நம்மளுடைய formula. So this is equal to இங்கே வந்து என்னது f of x plus delta x அப்படிங்கிறது என்னது, எக்ஸுங்கிறது 2, டெல்டா எக்ஸுங்கிறது 0.5. ஸோ எஃப் ஆஃப் 2.5 minus f of எக்ஸுங்கிறது என்னது 2. So f of 2. So this is equal to f of 2.5. So இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து 2.5 the whole cube minus 2 பெருக்கல் 2.5 the whole square minus f of 2ங்கிறது என்னது மைனஸ் 2 கியூப், இங்கே ப்ராக்கெட் எழுதிக்கலாம், மைனஸ் 2 பெருக்கல் 2 ஸ்கொயர். 2.5 the whole cube அப்படிங்கிற என்னது 15.625 மைனஸ் 2 பெருக்கல் 2.5 the whole square அப்படிங்கிற என்னது 6.25 மைனஸ் 2இன் 3 அடுக்குங்கிறது என்னது 8, மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், இங்கேயும் வந்து என்னது 2இன் 3 அடுக்கு கணக்கு தான். ஸோ இது வந்து மைனஸ் 8 ப்ளஸ் 8 கேன்சல் ஆயிரும். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா 3.125 கிடைக்குது.
ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம ரெண்டாவது கணக்குக்கு df கண்டுபிடிக்கலாம். Df is equal to இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 2x plus 2 பெருக்கல் dx. Okay, இப்போ நம்ம வந்து இதனுடைய வேல்யூஸ்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Df is equal to 2 பெருக்கல் xங்கிறது என்னது? மைனஸ் 0.5. ஓகே, ப்ளஸ் 2. ஓகே, இன்ட்டு dx. dx மதிப்பு என்னது? 0.1. ஸோ இங்கே 2 பெருக்கல் 0.5ங்கிறது என்னது? 1. ஸோ இங்கே மைனஸ் 1, இங்கே 2 மைனஸ் 1ங்கிறது 1. ஸோ ஆன்சர் வந்து என்னது? 0.1 தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து டெல்டா எஃப் கண்டுபிடிக்கலாம். டெல்டா எஃப் மதிப்பு என்னது? F of x plus delta f, f of x plus delta x minus f of x. Okay, இப்போ நம்ம வந்து வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? நமக்கு மைனஸ் 0.5 ப்ளஸ் டெல்டா எக்ஸுங்கிறது 0.1 minus f of minus 0.5. So இது வந்து என்னது? Minus 0.4. So f of minus 0.4 minus f of minus 0.5. இப்போ நம்ம வந்து எஃப் ஆஃப் எக்ஸில் இந்த வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே? மைனஸ் 0.4 the whole square plus 2 பெருக்கல் மைனஸ் 0.4 ப்ளஸ் 3 மைனஸ் இங்கே மைனஸ் 0.5 the whole square plus 2 into minus 0.5 plus 3. இதை சிம்பிளை பண்ணும்போது எனக்கு 0.11 கிடைச்சிருக்குது. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.